தென்னகத்தின் போஸ் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது பிறந்த நாள் மற்றும் 63வது குரு பூஜையை ஒட்டி தமிழ்நாடு முழுவதும் அவரது திருவுருவ சிலைகள் மற்றும் திருவுருவ படங்களுக்கு திமுக சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. நெல்லை மாவட்டம் வள்ளியூர் பேருந்து நிலையம் அருகே உள்ள தேவர் திருவுருவ சிலைக்கு சபாநாயகர் appavu மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதேபோன்று நெல்லை சந்திப்பில் உள்ள தேவர் சிலைக்கு மத்திய மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட பொறுப்பாளர் அப்துல் வஹாப் எம்எல்ஏ தலைமையில் திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் TPM Maideen Khan, mayor Ramakrishnan உள்ளிட்டோர் உடனிருந்தனர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் ஜெயந்தி விழா மற்றும் குரு பூஜையை ஒட்டி கோவை பள்ளப்பாளையத்தில் உள்ள முத்துராமலிங்க தேவரின் திருவுருவ சிலைக்கு கழக மண்டல பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி எம்எல்ஏ மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி, மன்னவன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். தேவர் ஜெயந்தியை ஒட்டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் திருவுருவப் படத்திற்கு கரூர் மாவட்ட திமுக சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜி எம்எல்ஏ வழிகாட்டுதலின்படி அலங்கரிக்கப்பட்ட பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் திருவுருவப் படத்திற்கு திமுகவினர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். மாவட்ட திமுக அலுவலகமான கலைஞர் அறிவாலயம் வளாகம் முன்பாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாம சுந்தரி, துணை மேயர் தாரணி சரவணன், மாவட்ட துணை செயலாளர்கள் MSK Karunanidhi, Maheswari, Ramesh Babu உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். தென்காசியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது பிறந்தநாள் நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி தேவர் திருமகனாரின் திருவுருவ சிலைக்கு தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நகர செயலாளர் சாதிர், அறங்காவலர் குழு தலைவர் இசக்கி ரவி உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். தென்காசி மாவட்டம் சிவகிரியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்தநாள் மற்றும் குரு பூஜையை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு தென்காசி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட செயலாளர் ராஜா எம்எல்ஏ தலைமையில் திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மாநில மருத்துவ அணி செயலாளர் செண்பக விநாயகம், ஒன்றிய செயலாளர் பொன் முத்தையா பாண்டியன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். தூத்துக்குடி 3வது மைல் பகுதியில் உள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் திருவுருவ சிலைக்கு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன் ஆகியோர் தலைமையில் தேவர் திருமகனாரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஏராளமான திமுகவினர் முத்துராமலிங்க தேவரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் துணை மேயர் ஜெனிட்டா உள்ளிட்ட ஏராளமானோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.